வேல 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 ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல எத்தனையும் வேலை எப்பவும் வேலை அத்தனைக்கும் உண்டு வேணும். கிடக்கும் பிள்ளையா.
அவ்வளவுதானா?
வேற என்ன?
சும்மா நாலு வார்த்தை, முடிஞ்சா ஒரு கப் காஃபி.
அண்ணா அண்ணா அண்ணா, ஏன்னா வண்டியை தள்ளி போறீங்க? பெட்ரோல் இல்லையா?
இல்லம்மா, சாவி தொலைஞ்சு போச்சு.
ஆ, சாவி தொலைஞ்சிருச்சா?
ம்,
இந்த கீழே ஒரு சாவி கிடந்தது, இது உங்களோட தான் பாருங்க.
அப்படியா?
ம்,
ஏய் சூப்பர்யா, வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா.
ஏன்டா திருட்டு நாய என் வண்டியை திருடிட்டு வந்துட்டு எனக்கே thanks சொல்றியா?
ரெண்டு பேரும் இனிமேல் சண்டையே போட மாட்டோம்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க.
நான் என்ன ப்ராமிஸ் பண்ணணும்? அவ தான் சண்டை போடுவா, நான் அடி வாங்குறதோட சரி. இந்த மூக்கு எப்படி கருப்பாச்சு தெரியுமா? மூக்குலயே வச்சு ஏத்துவா. முடிஞ்சா மூக்குல இனிமே குத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு சத்தியத்தை வாங்க அவகிட்ட.
அக்கா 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 அக்கா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
என்ன
இங்கே எதுவும் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்களா?
இங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் இல்லையே,
ஐயோ அக்கா, சிசிடிவி கேமரா எதுவும் இருக்கா?
இங்க யார் கொண்டு வந்து சிசிடிவி வைக்கிறாங்க?
இல்லையா? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஆ, இதெல்லாம் இல்ல,
அக்கா எனக்கு தெரியுதா இல்லையா?
தெரியலையே.
நல்லா பாருக்கா, தெரியலையா?
ஒண்ணு எனக்கு எப்படி தெரியும்? ஆ,
எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க?
அது வந்து ஆ
ஏங்க நான் சொல்றேங்க, நாங்க எப்பவுமே ஒரே தட்டுல சாப்பிடுவோம், அதனாலதான்.
அப்புறம் எதுக்கு போன வாரம் சண்டை போட்டீங்க?
சொல்லுங்க.
சொல்லு,
ஏன் நீ சொல்றது? ஏன் நீ சொல்றது?
நீ சொல்லு, நீயே சொல்றது.
ஏன் நீ சொல்றது? ஏன் நீ சொல்லு.
தட்டை யார் கழுவுறதுன்னு சண்டை வந்துருச்சுமா.
ஆ சரிம்மா.
டெஸ்ட் டெமோ பார்த்தாச்சு, இரநூறு கிலோவை தாங்கும். இத்தனைக்கு காரணம் இவங்க தான்.
மேகனுக்கு ஸ்கூலில் எக்ஸ்போ நடக்குது. இதில் கடல் சம்மந்தமான கண்காட்சி நடக்குது. அதில் வந்து அலை சறுக்கு செய்ய சொல்லியிருந்தாங்க. மூணு நாள் இரவு பகலாக செஞ்சோம். க ஃபைனல் வேலை நடந்துகிட்ருக்குது. செய்கிறதெல்லாம் கூட நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் செஞ்சோம். செஞ்சு முடிச்சு பார்த்தோன்னே மேகனுக்கு ரொம்ப சந்தோஷம். நாலு பேர் சேர்ந்து தான் செஞ்சோம். ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னா அது பசங்களுக்கு மட்டும், ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்தா வீட்டில் இருக்க எல்லோரும் சேர்ந்து செய்யணும். மாடியிலேருந்து கீழே இறக்கும்போது கொஞ்சம் சிரமப்பட்டோம்.
சாஞ்சுக்கிட்டு வருது. ஆகா, இனி ஸ்டெப் இந்த பக்கம் இருக்கு.
ஒரு வழியாக செஞ்சு முடித்து கொண்டு போயிட்டோம் ஸ்கூலுக்கு. ஸ்கூலில் கொண்டு போய் வச்சோன்னே பார்க்குறவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. குழந்தையெல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நாளைக்கு நீங்களும் வைரம் ஸ்கூல் வாங்க, நீங்களும் செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ஒரு சனம் தூங்கிருச்சே ஊத காத்தும்.
கௌசி, உங்க ஊர் வந்து செந்திரி. என்னப்பா உன் பேர்லயே உங்க ஊர் பேர் வச்சிருக்காங்க?